வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. இந்த மாதத்திற்கு நாம ஒரு குணத்தை முக்கியமாக செயல்படுத்த இருக்கிறோம். இந்த குணம் எவ்வளவு உயர்ந்தது அப்படின்னு சொல்லணும்னா, இன்னைக்கு உலகத்தில மிகப்பெரிய மதம் அப்படின்னு எதை நீங்க சொல்வீங்க அப்படின்னா கிறிஸ்துவ மதம். உலகம் முழுக்க இருக்கிற அத்தனை மதங்களையும் இணைத்து பார்த்தோம்னா கிறிஸ்துவ மதம் தான் அதிகப்படியான மக்களை கொண்டிருக்கிற பெரிய மதமாக இருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், அதை பரப்பிய குருமார்களை விட அதை தோற்றுவித்த, அதற்கு அடிநாதமாக விளங்கிய இயேசு மகானுடைய தன்மை என்று சொல்லலாம். அது நல்லது செய்து கெட்டது செய்து அல்லது இந்த மதம் பெருசு அந்த மதம் சிறுசு அப்படியெல்லாம் நம்ம பேச வேண்டாம். புரிதல்ல வந்துருங்க. உலகம் முழுக்க முதன்மையா இருக்கிற அதிகப்படியான மக்கள் இருக்கிற மதம் கிறிஸ்துவம் தான். அப்போ மகான்களை பொறுத்த வரைக்கும் மதங்கள் அவர்களை பிரிக்காது. நாம மதங்களில பிரிவுபட்டிருக்கிறோம். பட் அந்த ஒற்றை மகன் உருவாக்கிய அந்த தத்துவம் இன்னைக்கு உலகம் முழுக்க சென்றிருப்பதற்கான காரணம் அவர்கிட்ட இருந்த அந்த குணம், அவருடைய தன்மை, அவருடைய பண்பு, அவருடைய உணர்வு என்று சொல்லலாம். அதுல பல்வேறு விதமான பண்புகள், நற்பண்புகள் பல மகான்கள்ட்ட இருக்கு. அதுல ஜீசஸோட சிறப்புல மன்னிப்பு என்பது ஒரு மிக உயர்ந்த ஒரு பண்பு, சாதாரண பண்பு அல்ல. மன்னிப்பு என்பது மிக மிக உயர்ந்த பண்பு. அது நீங்க எவ்வளோ அவரு உயர்ந்த ஞானியாக நீங்க அவரை பார்க்க முடியும் அப்படின்னா, அதாவது அவரோட இறுதி நாள் அவருக்கு என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும். தலையில முள் கிரீடம் வைத்து அந்த சிலுவையை தூக்கிட்டு போக சொல்லி மலை மேல ஏற வச்சு அதுல அந்த சிலுவையை நட்டி, சரிங்களா, அதுல அவர் ஆணியால அடிக்கிறான். கைகள்ல பெரும் ஆணிகளை வைத்து இந்த கட்டையில அடிக்கிறான். இது எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம் பாருங்களேன். ஒரு கண்ணுக்கு முன்னாடி ஒரு சின்ன உயிர் துன்பப்படுறதையே நம்மால பார்த்து தாங்க முடியல. சக மனிதன் இல்லையா, கைகள்ல ஆணி வச்சு அடிச்சு இறக்குறாங்க. கால்கள் ரெண்டையும் இணைச்சு வச்சு பெரிய ஆணியை வச்சு அடிச்சு இறக்குனா அது எப்படி இருக்கும் கொடுமை இல்லையா? அப்ப அந்த சூழல்லையும் அவர் என்ன சொல்றாரு? பிதாவே இவர்களை மன்னித்து அருளும் என்று சொல்றாரு. ஏன்னா இவரு சபிக்க மாட்டாரு தெரியும். பட் இவரு சபிக்கலைனாலும் இறைவன் ஒரு தண்டனை கொடுப்பான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நல்லவங்க வந்து நீங்க அவங்களை துன்பப்படுத்துறப்ப அவங்க உங்களை பெருசா சபிக்கல திட்டல அப்படின்னாலும் இறைவன் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான். ஏன்னா அவன் செயலுக்கு விளைவை கையில வச்சிருக்கிறவன் இல்லையா, அவன் கட்டாயமா உங்களுக்கு தண்டனை கொடுத்துருவான். அதான் மகரிஷி ஒரு பாட்டுல சொல்வார், முள் எடுத்து ஒருவர் பிறர் மீது குத்த முனிவர் எனினும் துன்பம் நிச்சயமா. முள் எடுத்து ஒருத்தர் பிறர் மீது குத்த, அவர் முனிவர், முற்றும் துறந்த முனிவர் என்னாலும் அவருக்கு துன்பம் வருமோ வராத? ரத்த ஓட்ட வெப்போட்ட காற்றோட்ட தடை ஏற்படும், வலி வரும், துன்பம் வரும். முனிவர் எனினும் துன்பம் நிச்சயமாம். எல்லளவும் பிறர் தீங்கு நினையா ஞானி. எல்லளவு, எல் எவ்வளவு இருக்கு? இந்த அளவுக்கு கூட பிறருக்கு தீங்கு நினைக்காத ஞானி எனினும் அவர் துன்ப அலை சாபமாகும். அவர் சபிக்க வேண்டாம், குத்துனவனே நீ வீணா போயன்னு சொல்ல வேண்டாம், சரிதானுங்களா? ஆனா அவர் துன்பத்தை உணர்ந்தார் பாருங்க அப்படின்னு ஒரு துன்பத்தை உணர்ந்தார்ல, அந்த துன்ப அலை உங்களுக்கு சாபமாகிவிடும். இது இறைவனோட சிஸ்டம். அதை புரிஞ்ச ஜீசஸ் என்ன சொல்றாரு? சரி, பரலோகத்தில் இருக்கும் பரமபிதாவே, இவர்கள் செய்வது என்ன என்று அறியாது செய்கிறார்கள், இவர்களை மன்னித்து அருளும். இவங்கள விழிப்போட இல்லை, சரிங்களா? இவங்க என்ன செய்யறனே தெரியாம மயக்கத்துல மடத்தனமா ஒரு விஷயத்த செய்யறாங்க. அதுக்காக இவங்களை நீ தண்டிச்சிராத, இறையாற்றல் கேட்கிறாரு, இவங்களை நீங்க மன்னித்து அருளும்னு சொல்றாரு. அப்ப அவர் எந்த ஒரு தன்மையில இருந்திருக்கணுங்கிறத யோசித்துப்பார். இப்படி மத்த மத்த மதங்கள்லயும் இருந்திருப்பாங்க, இல்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது, எனக்கு தெரியல.
அப்ப அந்த மன்னிப்புல அவர் எவ்வளவு ஒரு உயர்ந்த நிலையில இருந்திருந்தா அவர் இந்த வார்த்தையை சொல்லியிருக்க முடியும். மகாத்மா காந்திஜி அவர்கள், சரிங்களா? கோட்ஸே சுடுறாரு, ஷூட் பண்றாரு, கண்ணுக்கு முன்னாடி ஷூட்டிங் நடக்குது அவருக்கு, அவர் சுடுறாரு, சரிதானுங்களா? ஹே ராம் அப்படின்னு கத்திட்டு விழுகிறார். அவர் அந்த நேரத்துல என்ன சொல்றாரு? கோட்சேவை நீங்க எதுவும் சொல்லாதீர்கள் என்று சொல்றாரு. புரியுதுங்களா? அப்ப அது எவ்வளவு ஒரு உயர்ந்த ஒரு தன்மையா இருந்தா அப்படி சொல்ல முடியும்னு பாரு. இப்படி பல பல உதாரணங்கள் நம்ம பார்க்கலாம். இப்ப மன்னிப்பு என்பது தெய்வத்தினுடைய குணம், கடவுளுடைய குணம். எப்படி சொல்றீங்க? ஆமா, நம்ம எத்தனையோ தப்பு பண்றோம், தெய்வம் மன்னிச்சுட்டு தானே இருக்கு. கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லுன்னு அது நின்னுச்சுன்னா என்ன ஆகும்? சரிங்களா? இன்னைக்கு நீங்க ஒருத்தர் துன்பத்தை கொடுக்குறீங்க, உடனே உங்களுக்கு ஒரு துன்பம் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அவ்வளவுதான், நம்மளால தாங்க முடியாது. ஆக்சுவலா அப்படி வந்திருந்தா கூட நம்ம சரியா இருப்போமோ என்னவோ. அதனால தெய்வம் என்ன பண்ணும்? அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்லுவாங்க. அரசன் அன்று கொள்வான். அதுக்கு ரெண்டு விஷயம் இருக்கு. அன்னைக்கு பிரச்சனைன்னு போனா அன்னைக்கே கொன்றுவான் அப்படின்னு இருக்கு. அல்லது என்னைக்கு நீதி கரெக்டா வருதோ அன்னைக்கு கொள்வான். ஆனா தெய்வம் அப்படி பண்ணாது, அது வெயிட் பண்ணும், நின்று கொள்ளும். நின்று விளையாடுவான்னு சொல்றாங்களா அந்த மாதிரி. சொன்ன உடனே பதில் வந்துடாது, கொஞ்சம் வெயிட் பண்ணும். நாம திருந்துறோமா, நம்ம மாறுறோமா, மன்னிப்பு கேட்கறோமா, மன்னிக்கிறோமா, இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் ஒரு நாள் செய்யும். அப்ப மன்னிப்பு என்பது தெய்வ குணம், கடவுளோட தன்மை இருக்கிற குணம். அப்போ நாம ஆக்சுவலா ஒரு பக்கம் பார்க்க போனா நம்ம மன்னிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க யாரை மன்னிக்கணும், எதுக்கு மன்னிக்கணும்? உங்களுக்கு யாராவது ஒருத்தர் துன்பம் கொடுத்தா அவங்கள தான் மன்னிக்கணும் இல்லையா? அது அவங்களை தான் மன்னிக்கணும். உங்களுக்கு யாராவது ஒருத்தர் தெரிஞ்சோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, உடலுக்கோ உயிருக்கோ மனதிற்கோ பொருளுக்கோ ஏதாவது ஒண்ணுக்கு துன்பம் கொடுத்திருந்தா அவங்க மேல உங்களுக்கு கோபம் வரும், வெறுப்பு வரும், பகை வரும். நீங்க அவங்கள மன்னிக்கணும் இல்லையா? ஆனா உண்மையான ஆன்மீக தத்துவத்தின்படி உங்களோட கர்மா தான் வேலை செய்யுது. அப்ப உங்களுக்கு துன்பம் கொடுத்த நபர் யாரு? நம்ம தத்துவத்தின்படி அவரு தான் நம்ம பாவத்தை போக்குனவர், நம்ம கர்மாவை போக்குனவர்.
இப்ப நம்ம பாவத்தை போக்குனவருக்கு நீங்க மன்னிப்பு கொடுக்கணுமா, நன்றி சொல்லணுமா? இந்த ஒரு கான்செப்ட் நீங்க யோசிச்சீங்கன்னா நம்ம யாரையும் மன்னிக்க வேண்டியது இல்லைங்கிறத புரிஞ்சுக்குவோம். ஏன்னா யாருமே நமக்கு தீமையே செய்தல, செய்ய முடியாது. ஒன்னா நமக்கு நன்மை செய்ய முடியும், உங்களை சந்தோஷப்படுத்தி உங்களுக்கு நன்மை செய்ய முடியும். இல்ல அப்படின்னா உங்களுக்கு துக்கப்படுத்தி உங்களுக்கு இன்னும் பெரிய நன்மையை செய்ய முடியும். சரியா? சந்தோஷம் வந்துச்சுன்னா உங்க புண்ணியம் போச்சு, துக்கம் வந்தா உங்க பாவம் போச்சு. அப்ப உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தவங்க எல்லாம் உங்களுக்கு நன்மை செஞ்சிருக்காங்க, உங்களுக்கு துக்கத்துக்கு கொடுத்தவங்க எல்லாம் உங்களுக்கு பெரிய நன்மையை செஞ்சிருக்காங்க. எனவே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து உங்க புண்ணியத்தை போக்கியவரை விட உங்களுக்கு துக்கத்தை கொடுத்து உங்க பாவத்தை போக்கியவருக்கு நீங்கள் நன்றி கூறுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறீர்கள். சரிங்களா? இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்று சொல்லுதே வள்ளுவம், அதைத்தான் சொல்லுது. இடுக்கண் வருங்கால் நகுக என்று அதைத்தான் சொல்லுது. துன்பப்படுவன் பாக்கியவான் அதைத்தான் சொல்றாரு ஜீசஸ். அப்போ முதல் விஷயம், நீங்க இப்படி நல்லா புரிஞ்சுக்கிட்டா நீங்க யாரையும் மன்னிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா யாரும் உங்களுக்கு தீமை செய்ய முடியாது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அப்ப அது யார் செஞ்சது? நான் செய்ததுதான், நானே செய்ததுதான். சரிதானுங்களா? யாரோ ஒருத்தர் மூலமாக எனக்கு அது வருது. சரிங்களா? அதுக்கு அவர் காரணம் அல்ல. அவர் இல்லைன்னா இன்னொருத்தர் மூலமா வரும், அவர் இல்லாட்டி இன்னொருத்தர் மூலமா வரும். அந்த நபர் அங்க முக்கியம் அல்ல, என்னுடைய கர்மா அவர்கள் மூலமாக வெளிப்படுகிறது. இப்ப கல்யாணமானா மனைவி டார்ச்சர், கணவன் டார்ச்சர், குழந்தை டார்ச்சர்னு இருக்கு. இப்ப கல்யாணம் ஆகாதவங்களுக்கு டார்ச்சரே வராதா? <laughs> நிறைய பேர் டைவர்ஸ் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அவங்களாம் ஜாலியா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? கேட்டு பாருங்க. அதே கஷ்டத்தை இங்க படுவாங்க, ஆள் மட்டும் மாறி இருக்கும். சிலர் சொல்லுவாங்க, அதுக்கு அம்மனா அங்கேயே இருந்திருக்கலாமா. இங்க வந்து அண்ணா வீட்டுல, அக்கா வீட்டுல, தம்பி வீட்டுல, அம்மா வீட்டுல அவங்க படுற கஷ்டம் பெரும் கஷ்டமா இருக்கும். இல்ல வேலைக்கு வெளியே போவாங்க, அங்க 4 பேர் டார்ச்சர் பண்ணுவாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, இவங்களை விட்டு போலாம் அவங்க விட்டு போலாங்கிறது முக்கியம் அல்ல. உங்க கர்மாவை கழிக்கிறீங்களா அப்படிங்கிறது முக்கியம். கர்மா கழினா அந்த நபர் மாறிடுவாரே தவிர உங்க கர்மா இல்லைன்னா உங்களுக்கு துன்பம் வந்து மாறாது.
சரிங்களா? கடன் வாங்கிட்டீங்க, கடனை கட்டணும். நான் இந்த வீட்டுல இருந்து அந்த வீட்டுக்கு போனா கடன் கட்டிருமா? கடன்காரன் வரத்தான் செய்வான். அப்ப கடனை நீங்க கட்டணும், அதுதான் கான்செப்ட். ஆளை மாத்தியோ ஆளை விட்டுட்டு போயோ அங்க பிரயோஜனம் இல்லை. இல்லாட்டி உங்க உடம்பு வச்சு செய்யும், உங்க மனசு வச்சு செய்யும். ஆமா, அதெல்லாம் கர்மாவை கழிக்கிறதுக்கான ப்ராசஸ் தானே. சரிங்களா? அப்ப நம்ம இதுல புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னா என்ன? எனக்கான நல்லதோ எனக்கான கெட்டதோ யாராலையும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுல தீர்க்கமா நமக்கு நம்பிக்கை வந்துருச்சுன்னா நமக்கு யார் மேலையும் கோபம் வராது, வெறுப்பு வராது, பகை வராது, வஞ்சம் வராது. இது வரலைன்னா நம்ம யாரையும் மன்னிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனா அந்த அளவுக்கு நீங்க பக்குவ நிலைக்கு வந்துட்டீங்களான்னு பாருங்க. இப்ப உள்ள இருக்கீங்க, எவ்வளவு பேர் இருக்கீங்க? 137. அதுல ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு 50 பேர் பக்கம் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆன்லைன்ல, யூடியூப்ல. சரி, உங்கள மனசாட்சி தொட்டு பதில் சொல்லுங்க. சரிங்களா? இறைவனையே சாட்சியா வச்சு பதில் சொல்லுங்க. எனக்கு யாரு மேலேயும் கோபம் இல்லை, யாரு மேலேயும் வெறுப்பு இல்லை, யாரு மேலே பகை உணர்வு இல்லை, யாரு மேலே வஞ்ச உணர்வு, இந்த உலகத்துல யாரு மேலேயும் அல்லது எந்த பொருள் மேலையும் எந்த உயிர் மேலையும் பகையோ வெறுப்போ வஞ்சமோ எதுவும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்றவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. உண்மையா இருக்கணும். ஒரு நபர் மேல கூட இருக்கக்கூடாது வெறுப்போ பகையோ. அதாவது கோபப்படுறது வேற, சரிங்களா? அதாவது இப்ப யாரோ ஒருத்தர் ஏதாவது சொல்லுவாங்க, டக்குன்னு கோபப்பட்டுருவோம், அது வேற. இப்போ அதனால ஒரு மன வருத்தத்தை நான் எனக்குள்ளேயே வச்சு இவங்க எனக்கு இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க எனக்கு இப்படி பண்ணிட்டாங்கன்னு நம்ம நினைச்சிட்டே இருக்க பாருங்க, அது தப்பு. குழந்தை இருக்கு, அந்த குழந்தை கீழே போட்டுருச்சு. இப்ப அந்த குழந்தைய நான் மன்னிக்கணும்னு கோபப்படுறதால நான் மன்னிக்கணும்னு தேவையானா தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு தப்பு பண்ணாங்க, கோவப்பட்டோம், திட்டினா சரியா போச்சு. இப்ப அவங்க மேல எனக்கு வெறுப்போ பகை உணர்வோ வஞ்சமோ இல்லை, தப்பு பண்ணாங்க சொல்லிட்டேன், அவ்வளவுதான். சரிங்களா? பட் அவங்கள நான் மன்னிக்கணுமா அப்படின்னா இல்லை.
பட் எனக்கு ஒருத்தர் பணம் வாங்கிட்டு போயிட்டாரு, என்னை ஏமாத்திட்டு போயிட்டாரு, என் நகையை பிடுங்கிட்டு போயிட்டாங்க, என் சொத்தை பிடுங்கிட்டு போயிட்டாங்க, என்னை அவமானப்படுத்திட்டாங்க, என்னை துன்பப்படுத்திட்டாங்க, எங்களை கேவலப்படுத்திட்டாங்க, அவங்கள நான் ஒரு நாள் ஏதாவது பண்ணாம விட மாட்டேன் இப்படின்னு நினைக்கிறேன் பாருங்க. அது அண்ணனோ தங்கச்சியோ அக்காவோ தம்பியோ சொந்தக்காரனோ தெரிஞ்சவனோ தெரியாதவனோ கடன்காரனோ கொடுத்தவனோ வாங்கினவனோ எவனா வேணா இருக்கலாம். ஒருத்தர் மேல கூட உங்களுக்கு பகை உணர்வோ வெறுப்புணர்வோ வஞ்ச உணர்வோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இறையுணர்வை பெற முடியாது என்பதை தெளிவாக நினைவில் வைத்துக் கொள்ளும். நான் அடிக்கடி சொல்றது உண்டு. பரவாயில்ல, ஒரு 6 பேர் தைரியமா கை தூக்கியிருக்காங்க, பெரிய விஷயம். 7 பேரு, 8 பேரு. நீங்க மன்னிக்கணும்னு சொன்னா நான் யார் மன்னிக்கிறது? என்னை தான் மன்னிக்கணும். நான் தான் அத்தனை அட்டூழியம் பண்ணி தப்பு பண்ணி வச்சிருக்கேன். எனக்கு யாருமே துன்பம், நான் உங்களுக்கு யாராவது இன்னல் புரிவார்? யாரு? யாருமே இல்லையே, இன்னல் புரிவாரே இல்லையே. சரி, எதிரிலா நினைப்பார், அதாவது இன்னல் புரிவார் எதிரிலா நினைப்பார் இருக்கலாம். பட் அவங்க எனக்கு நல்லதுதான் செய்யறாங்கன்னு ஆகி போச்சுன்னா நான் எப்படி அவங்கள இன்னல் புரிவாரை எடுப்பேன்? ஆரம்ப காலத்துல புதிய அன்பர்களுக்காக சொல்ற வார்த்தை இன்னல் புரிவார் எதிரிகளா நினைப்போர். மெச்சூர்டு ஆயிட்டீங்கன்னா என் பதிவை கழித்தவர்களுக்கு மிகுந்த நன்றி. இதுதான் மெச்சூர்டு. அடுத்த நிலையில நீங்க டிராவல் பண்றீங்கன்னு அர்த்தம். இப்ப கண்ணை மூடி பாருங்க, நீங்க யாராவது மன்னிக்கணும்னா யாராவது ஒரு நபர் இருக்கிறாரா அப்படின்னு பாருங்க. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி, நான் மன்னிக்க வேண்டியதுன்னு யாராவது நபர் இருக்காங்களா? எனக்கு துன்பம் கொடுத்தவங்க, இவங்க என்னை கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னு யாராவது இருக்காங்களான்னு நீங்க செக் பண்ணுங்க. அப்படி இருந்தாங்கன்னா நீங்க சரியா இல்லைன்னு அர்த்தம். எனக்கு யாருமே இல்லப்பா, நான் மன்னிக்கணும்னு யார் இருக்கிறா? நான் மன்னிப்பு கேட்க வேண்டியவங்க இருக்கிறாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நான் நிறைய பேருக்கு தப்பு பண்ணியிருக்கிறேன், துன்பம் கொடுத்துருக்கிறேன். எங்க அம்மா அப்பா, என்னோட வாழ்க்கை துணை, என்னுடைய குழந்தைகள், என்னுடைய சகோதர சகோதரிகள், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உற்றார் உறவினர்கள், என்னுடைய தொழில்துறை அன்பர்கள், இல்லையா? இப்படி பல பேருக்கு நான் துன்பம் கொடுத்துருக்கிறேன். அவங்க எல்லாருக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்க வேண்டிய பட்டியல் தான் இருக்குதே தவிர நான் மன்னிக்க வேண்டிய பட்டியல் என்று எதுவும் இல்லை. அப்படின்னா நீங்க ஆன்மீகத்துல ஒரு படி மேல வந்துட்டீங்கன்னு அர்த்தம். இல்ல இன்னுமே நான் மன்னிக்க வேண்டிய ஆட்கள் இருக்கிறாங்கன்னா நீங்க இன்னும் அடுத்த லெவல் வரல, தான் பேசிக் லெவல்லயே இருக்கீங்க. அதனால இன்னைக்கு நீங்க என்ன பண்ணுங்க, இந்த மாசத்துல என்ன பண்றீங்க, யாரெல்லாம் உங்களுக்கு துன்பம் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்களோ ஃபர்ஸ்ட் அவங்கள மன்னிச்சிருங்க.
சரிங்களா? மன்னிப்பு கேட்கிறவன் மனுஷன், மன்னிக்கிறவன் பெரிய மனுஷன்னு ஒரு டயலாக் சொல்லுவார் விருமாண்டியில கமல் சார். அற்புதமான டயலாக். ஒரு மனுஷன்னா அவன் மன்னிப்பு கேட்கணும். ஈகோ விடாது. நம்மளோட ஆணவம் இருக்கு இல்லையா, அது அவ்வளவு சீக்கிரம் விடாது. அப்போ மன்னிப்பு கேட்டல் என்பது ரொம்ப முக்கியம். அப்ப இந்த குணத்துல ரெண்டையுமே வச்சுக்கலாம். மன்னித்தல் அண்ட் மன்னிப்பு கேட்டல் ரெண்டையுமே வச்சுக்கோங்க. எல்லோரையும் மன்னிச்சிடுறோம். ஃபர்ஸ்ட் விஷயம், யார் உங்களுக்கு என்ன துன்பம் இருந்தாலும் கொடுத்திருந்தாலும் நீங்க அவங்கள நினைச்சு, இவங்க எனக்கு இந்த இடத்துல இந்த துன்பம் கொடுத்தாங்க, என்னோட கர்ம வினையை போக்குறதுக்கு உதவி செஞ்சிருக்காங்க, நான் உங்களை மனசார மன்னிக்கிறேன்னு முழு மன உணர்வோட மன்னிப்பு கொடுக்கணும். நீங்க நினைச்சா அது செயலுக்கு வந்துடும். எண்ணங்கள் தானே, இந்த இறைவனுக்கு எல்லாமே தெரியும். அப்ப நீங்க மனதார நான் எல்லாரையுமே மன்னிச்சிடுறேன், எனக்கு இனிமேல் பகைமை, துன்பம், வெறுப்பு, வஞ்ச உணர்வு இருக்கிறவங்க யாருமே இல்லை, எல்லாரையும் நான் மன்னிச்சிடுறேன். எனக்கு எவ்வளவு துன்பம் கொடுத்தவங்களா இருந்தாலும் சரி, என்னோட கர்மா போக்குறதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவங்கள மன்னிச்சு நான் நன்றி உணர்வோட அவங்கள வாழ்த்துறேன் அப்படிங்கிற நிலைக்கு நீங்க வரணும். மகரிஷி ஒரு பாட்டுல சொல்லுவாங்க, கொள்ளன்பா இக்குணத்தை மெய்விளக்க மன்றத்தின் உண்மை உறுப்பினர் நீயானால். அந்த பாட்டு உங்களுக்கு சொல்லிட்டேனான்னு தெரியல. இந்த முள்ளெடுத்து ஒருவர் பிறர் மீது குத்த, அந்த பவியில தான் வரும். முள்ளெடுத்து ஒருவர் பிறர் மீது குத்த முனிவர் எனினும் துன்பம் நிச்சயமாம், எல்லளவும் பிறர் தீங்கு நினையா ஞானி எண்ணினும் அவர் துன்ப அலை சாபமாகும். அதற்கு அடுத்தது சரி வரல எனக்கு. அந்த கவியில தான் சொல்லுவாரு. அந்த 5வது 6வது லைன் வரல, 7வது 8வது லைன்ல கொல்லன்பா இக்குணத்தை மெய்விளக்க மன்றத்தின் உண்மை உறுப்பினர் நீயானால் அப்படிம்பார். அதுல மன்னிப்பு வாழ்த்தத்தான் முக்கியமா சொல்லுவார். எனினும் அவர் திருந்தி வாழ வாழ்த்துவார்கள்னு வரும். அப்படி துன்பம் கொடுத்தவங்களையும் இந்த அறிவில் உயர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்களாமா, அவர்கள் திருந்தி வாழ வாழ்த்துவார்கள். அப்ப நீ உண்மையாலுமே மெய்விளக்க மன்றத்தினுடைய இந்த தவ மையத்தினுடைய உண்மையான உறுப்பினர் நீயா இருந்தா இந்த ஒரு தன்மையை நீ உன்னுடைய குணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். எல்லோரையும் வாழ்த்துவது, துன்பம் கொடுத்தவர்களையும் வாழ்த்துவது. தத்துவத்தை புரிஞ்சிட்டு ஏதோ பொழைச்சு போட்டுன்னு இல்லை, உண்மையை விளங்கி கொண்டு வாழ்த்துவது. சரிங்களா? சரி, அந்த அளவுல நாம செய்ய வேண்டியது என்ன?
எல்லோரையும் நம்ம என்ன பண்ணணும்? மன்னிச்சிடணும். இன்னைக்கே உட்காந்து 10 நிமிஷத்துல பண்ணி போடலாம். அது ஒரு மேட்டரே இல்லை. உங்களுக்கு யார் யாரெல்லாம் உங்க மனசுல அழுத்தமா, வலியா, வேதனையா, துன்பமா இருக்கிறாங்கன்னு பாருங்க. சிலர் இருப்பாங்க, குறிப்பா உங்க குடும்ப அன்பர்கள் தான் நிறைய பேர் இருப்பாங்க. மாமனாரோ, மாமியாரோ, நாத்தனாரோ, கொழுந்தியாரோ, அண்ணனோ, தம்பியோ, அம்மாவோ, அப்பாவோ இருப்பாங்க யாரோ ஒருத்தர். இல்லாட்டி உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ஓடுனவனோ, உங்களை ஏதாவது நடுவுல நிறுத்தி காயப்படுத்தணும்னா யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. நீங்க வேலை செஞ்ச இடம் அப்படியெல்லாம் இருப்பாங்க. அவங்களெல்லாம் உள்ள இருந்து பார்க்கணும். நீங்க உள்ள போய் பார்க்கணும். எனக்கு யாரெல்லாம் துன்பம் கொடுத்தவங்க சின்ன வயசுல இருந்து. மேக்ஸ் மாஸ்டர் ஒரு நாள் அடிச்சிருப்பாரு, அதெல்லாம் உங்க மனசுல வஞ்சமா இருக்கும். அவங்கள மன்னிச்சிருங்க. நான் நல்லா படிக்கணுங்கிறதுக்காக அடிச்சாரு, அவருக்கு நன்றி சொல்லுங்க. சரிங்களா? அவர் உங்களுக்கு அடிக்கணும்னு அவருக்கு என்ன தேவை இருக்குது? அவர் வாட்டி ஜாலியா வந்துட்டு போலாம். அவர் தான் நெஞ்ச அடைக்க கத்தி நமக்கு சொல்லி கொடுத்து அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து படுத்து கிடப்பார் நம்மளை கத்தி கத்தி. இன்னைக்கு 10 பேர் ஸ்கூல்ல நடத்துறது பாருங்க. இன்னைக்கெல்லாம் ஓரளவுக்கு ஆசிரியர் ஜாலியா இருக்கிறாங்க, எவனோ எப்படியோ போறான்னு. சிலர் ரொம்ப சின்சியரா இருக்கிறாங்க, தன்னை வருத்திக்கிறாங்க மக்களுக்காக, மாணவர்களுக்காக. அப்ப என் ஆசிரியர் என்னை அடித்தது நான் மேம்படுவதற்காக, என் பெற்றோர் என்னை திட்டியது நான் மேம்படுவதற்காக. என்னை திட்டி அவங்களுக்கு என்ன கிடைச்சது? அவங்களுக்கும் துன்பம் தான். புரியுதா இல்லைங்களா? அப்ப அவங்க தன்னை துன்பப்படுத்தி தான் நம்மளை துன்பப்படுத்துறாங்க. என் கர்மாவை போக்குறதுக்கு அவங்க துன்பப்படுறாங்க, அதான் உண்மை. அப்ப அப்படி இருக்கிற எல்லோரையும் நான் மனதார மன்னிக்கிறேங்கிறத லிஸ்ட்டை போட்டு தூக்கிடுங்க. இனிமேல் நான் மன்னிக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் கிடையாது. அப்படி வந்தா மட்டும்தான் உங்களுக்கு தவம் சித்தியாகும், தவத்துல இறை உணர்வு சித்தியாகும். நீங்க ஒரு நபரை மன்னிக்காமல் இருந்தால் கூட எல்லாரையும் மன்னிச்சிருவாங்க, இவங்க பண்ணது மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுன்னா உங்களுக்கு இறை உணர்வு வராது என்று நீங்களே முடிவெடுத்துருங்க. ஏன்னா இறைவன் முழுமையானவன், இறைவன் முழுமையானவன். அதுல ஒரு விஷயத்தை உங்களால ஏற்றுக்கொள்ள முடியலைன்னா நீங்க இறைவனுடைய ஒரு பகுதியை வெறுக்கிறீர்கள் என்று அர்த்தம். இறைவனுடைய ஒரு பகுதியை வெறுத்து விட்டு நீங்கள் எப்படி முழுமை அடைவது? 100 மார்க் கேள்விக்கு 100 மார்க்குக்கு எழுதினாதானே 100 மார்க் வரும். ஒரு கேள்வி நான் விடுத்து விட்டால் நீங்க 100% அடையவே முடியாது. என்ன போராடினாலும் அடைய முடியாது. அப்படி நீங்க ஒரு நபரை வெறுத்தாலும் இறைவனையே வெறுக்கிறீர்கள். இதுதான் உண்மை.
அப்ப அந்த விதத்துல யாரையும் வெறுக்காத, பகைமை கொள்ளாத, அதான் பாரதியார் சொல்றார். சரிங்களா? பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே, பகைவனுக்கு அருள்வாய். ஏன்? பகைவனுக்குள்ள இருக்கிறது யாருதான்? ஈசன் தானே, இறைவன் தானே. அவன் இல்லாத இடம் இல்லையே. அப்ப ஈசனே தான் அங்கிருந்து எனக்கு அந்த துன்பத்தை கொடுக்கிறான். அப்ப அவங்கள நம்ம வாழ்த்துற அளவுக்கு உங்களுக்கு வரணும். அதனால மன்னிப்பு எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க. மன்னிப்பு கேட்கறது ரொம்ப முக்கியமான விஷயமா இந்த மாதத்தினுடைய பண்புல எடுத்துக்கோங்க. எல்லாரையும் மன்னிக்கிறோம், மன்னிப்பு கேட்கறது. யாருகிட்ட வேணா மன்னிப்பு கேட்கலாம். ஜஸ்ட் சே சாரி, அவ்வளவுதான். முதல்ல நம்ம உடம்பு கிட்ட மன்னிப்பு கேட்கறது. இந்த ஹோ போன போன டெக்னிக் ப்ரேயர்ல ஃபர்ஸ்ட் என்ன சொல்றது? I am sorry, I am sorry. சரிதானே? நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன், ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. இதுக்கு மேல ஈகோவை அடிக்கிறதுக்கு வழி இல்லை. ஆனா அது அவ்வளவு சீக்கிரம் கேட்காது. அதனால நீங்க மனசுக்குள்ள முதல்ல கேளுங்க. உங்க உடம்புல என்னென்ன உறுப்புகள் எல்லாம் பாதிச்சிருக்கோ அதுகிட்ட எல்லாம் சாரி கேளுங்க, மன்னிப்பு கேளுங்க. அந்த உறுப்பை எல்லாம் கெடுத்து சின்னாபின்னம் பண்ணது நம்ம. அதே போல நாம நிறைய பேருக்கு துன்பம் கொடுத்திருப்போம். இந்த வாழ்த்துற வரிசையில் எடுத்துக்கோங்க. நம்ம உடலுக்கு துன்பம் கொடுத்திருப்போம், நம்ம உயிராற்றலுக்கு துன்பம் கொடுத்திருப்போம், நம்ம மனதிற்கே நம்ம துன்பம் கொடுத்திருப்போம். புரியுதா இல்லைங்களா? நம்ம கிட்ட இருக்கிற பொருட்களுக்கெல்லாம் நம்ம துன்பம் கொடுத்திருப்போம், நம்ம வச்சிருக்கிற வாகனத்துக்கு துன்பம் கொடுத்திருப்போம், நம்ம அம்மா அப்பா வாழ்க்கை துணை குழந்தைகள் எல்லோருக்கும் நம்ம துன்பம் கொடுத்திருப்போம். அவங்ககிட்ட எல்லாம் மனதார மன்னிப்பு கேளுங்க. உங்க ஈகோ உடஞ்சிருச்சுன்னா நீங்க நேரடியா போய் மன்னிப்பு கேட்கலாம். சரிங்களா? பட் ஈகோ அவ்வளவு சீக்கிரம் உடையாது. ஏன்னா நம்ம அவ்வளவு கர்வம் பிடிச்சவங்க, திமிரு பிடிச்சவங்க. உண்மையாலுமே சொல்றேன், இதை நீங்க போய் மன்னிப்பு கேட்கறப்ப தான் தெரியும். எல்லாத்துக்கிட்டையும் கூட கேட்பீங்க, ஆனா ஒரு சிலர்ட்டு உங்களால கேட்கவே முடியாது. கேட்டா விதண்டாவாதம் பேசுவீங்க, நியாயம் பேசுவீங்க, இல்லை எனக்கு அவங்க அப்படி பண்ணிட்டாங்க இவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு காம்ப்ரமைஸ் ஆக மாட்டீங்க. இல்லாட்டி உங்களை நீங்களே காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவீங்க. ஏய் இவங்ககிட்டலாம் மன்னிப்பு கேட்டோம்னா செத்தரலாம் அதுக்கு அப்படிம்பீங்க. இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் முக்தி நிலை தள்ளி தான் போயிட்டு இருக்கு. அப்ப முடிஞ்சா உங்களுக்கு வைராக்கியம் இருந்தா, ஆணவம் இல்லைன்னா, ஈகோ இல்லைன்னா நேரடியா போய் மன்னிப்பு கேளுங்க, தப்பே கிடையாது. அவன் மன்னிக்கிறான் மன்னிக்கல, அவன் பேசுறான் பேசுறான், அதெல்லாம் ரெண்டாவது. நான் கேட்டுட்டேன் அவ்வளவுதான். என் சைடு நான் கிளியர் சார்.
அவன் கேட்டா மன்னிச்சிருவானா? அந்த நியாயமெல்லாம் இங்க பேச வேண்டாம். அவன் மன்னிச்சா மன்னிக்கிறான், மன்னிக்காட்டி போறான், அது அவன் பிரச்சனை. மன்னிப்பு கேட்கறது என் பிரச்சனை. கேட்டுட்டேன், அவ்வளவுதான், வந்துட்டே இருங்க. மன்னிச்சானா அவன் பொழைச்சுக்குவான், மன்னிக்கலைன்னா அவன் தான் நெஞ்சில் அடிச்சுட்டு சாவான். அதனால நம்மளுக்கு என்ன? ஆனா நான் கேட்டுட்டேன், என் சைடு ரூட் கிளியர். நான் எங்காவது பார்த்தா பேசுவேன்னா நான் பேசுவேன். ஏன்னா நான் பேசுறதால அவங்களுக்கு ரொம்ப மன கஷ்டம் வருதுன்னா பேசாம இருக்கலாம், தப்பு இல்லை. பட் அவங்க ஒரு முறை பேசலான்னு வர்றப்ப நான் போய் பேசாம விட்டுருவேன்னா நான் வந்து தவறான நபர். நான் மூஞ்சி திருப்பிட்டு போறேன்னா நீங்க அவ்வளோ பெரிய ஆளா? இறைவன் உங்ககிட்ட பேசுறதுக்கு வர்றான், நீங்க மூஞ்சி திருப்பிட்டு போற அளவுக்கு நீங்க பெரிய ஆளா? கவனிங்க. அப்ப எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேளுங்க. ஃபர்ஸ்ட் மானசீகமா கேளுங்க. அது குறிப்பா வாழ்க்கை துணைகிட்டெல்லாம் மன்னிப்பு கேட்கணும்னா வாய்ப்பே இல்லை. சரிதானுங்களா? எதிரிகிட்ட கூட போய் மன்னிப்பு கேட்டலாம், வாழ்க்கை துணைகிட்ட கேட்கணும்னா அவ்வளவு ஈகோ இருக்கும். ஏன்னா நம்ம பண்றது தப்புன்னு நமக்கே தெரியாது, அறியாமைன்னு உச்சத்துல இருக்கிறோம் நம்ம. புரியுதா இல்லைங்களா? வாழ்க்கை துணை கிட்ட நீங்க மனசார மன்னிப்பு கேட்டீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் இறையுணர்வு வந்துடும். ஆமா, மகரிஷி தான் சொல்றாருல, நீ ஞானிங்கிறதுக்கு யாரு சான்று கொடுக்க முடியும்னா உன்னோட வாழ்க்கை துணை தான் கொடுக்க முடியும். <laughs> உலகத்துல வேற யாராலையும் கொடுக்க முடியாது. சரிங்களா? அப்போ அந்த அளவுக்கு எல்லாரையும் மன்னிச்சிருங்க. இன்னைக்கே மன்னிச்சிடலாம். எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுருங்க, மானசீகமா கேட்டுருங்க. I am sorry, please forgive me, thank you, I love you, வாழ்க வளமுடன் போட்டுருங்க, வேலை முடிஞ்சது. உணர்வுபூர்வமா சொல்லுங்க. அது கொஞ்ச நாள்ல அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த வருத்த அலைகள், சாப அலைகள் எல்லாம் மாறி போயிடும். இல்லாட்டி நீங்க மன்னிப்பு கேட்காத வரைக்கும் அவங்க மனசுல இருந்து நெகட்டிவ் தாட்ஸ் வந்துட்டே இருக்கும். அது உங்களை நிம்மதியா வாழ்றக்கே விடாது. அது உங்க உடம்பை காயப்படுத்தும், மனசை காயப்படுத்தும், வாழ்க்கையை துன்பப்படுத்தும், நிறைய பிரச்சனை நீங்க சந்திப்பீங்க. டோட்டலா இறங்கி சரண்டர் ஆகி மன்னிப்பு கேட்கறது தான் இதற்கான ஒரே தீர்வு. அது இந்த மாதிரி குணமா எடுத்துட்டு சிறப்பா செயல்படுத்துங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேர் அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறுமை எனும் பேர் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. சிறப்பு.